Hello friends, welcome to SVLA channel. நான் இன்றைக்கி சொல்ல போகிற தகவல் என்னன்னாக்கா, நம்மளுடைய தர்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள சில முக்கியமான தகவல்களை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். சாஸ்திரங்கள், நம்மளுடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, வாழ்க்கையானது தர்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது மாதிரி தான் அமையணும். அப்படி அமைச்சிக்கிறது நம்மளுடைய கையில் தான் உள்ளது. இந்த உலகத்தில் பல மதங்கள் உள்ளன. ஒவ்வொரு மதத்துக்கும் சில கோட்பாடுகள்னு இருக்குது. அந்த கோட்பாடுகளில் உள்ள மாதிரி ஒவ்வொரு மதத்தினரும் நடந்து கொள்ளணும். இப்போ இந்து மதத்தில் பார்த்தோம்னா ஏராளமான சாஸ்திர சம்பந்தமான விஷயங்கள் சொல்லப்பட்டு உள்ளன. எல்லாத்தையும் அனுசரிக்க முடியாவிட்டாலும் ஒரு சிலவற்றையாவது நாம் அனுசரிக்க வேண்டும். பூஜா நேரத்தில், அதாவது பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் பட்டு வஸ்திரத்தை உடுத்தி கொள்வது நல்லது. அதிலும் அந்த பட்டு வஸ்திரம் கரை போட்டதாக இருக்க வேண்டும். கரை இல்லாத வஸ்திரத்தை எப்போதுமே உடுத்தக்கூடாது. அதாவது பூஜை செய்யும்போது அதை உடுத்தக்கூடாது. வஸ்திரங்களில் நம்ம உடுத்திருக்கக்கூடிய அந்த வஸ்திரங்களில் கிழிசல், தையல் இருக்கக்கூடாது. இவை இந்த மாதிரி இருந்ததுன்னா அவற்றை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பூஜைக்கு மடி வஸ்திரம் உபயோகிக்க வேண்டும். புது வஸ்திரமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. பட்டு வஸ்திரம் நனைக்காததாக இருந்ததுன்னா திரும்ப திரும்ப நம்ம அதை உபயோகிக்கலாம். அடுத்து பூஜை முடிஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கும் முன்னாடி கை கால் அலம்பி மந்திரம் உச்சரித்துட்டு சாப்பிட்ற இடத்த சுத்தம் செஞ்சு வடக்கு அல்லது கிழக்கு முகமாக உட்கார்ந்து வாழை இலை அல்லது வெள்ளித்தட்டில் சாப்பிடலாம். தையல் இலை அல்லது சில இலைகளில் என்ன பண்ணக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது வீண் வம்பு பேசாமல், அன்னத்தை நிந்திக்காமல் பகவத் தியானத்தோடு சாப்பிட வேண்டும். அந்த சமயத்தில் வீட்டில் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சமயத்தில் வீட்டில் அவசப்தமோ இல்லை அழுகை குரல் போன்றவை கூடாது. சாப்பிடுவது நம்மளுடைய சரீர பலத்துக்காக மட்டுமல்ல, நமக்குள் இருக்கும் பரமாத்மாவுக்கு அர்ப்பணம் செய்யப்படுவதற்காகவும் தான் நாம் அதை உண்கிறோம்.
உத்தரியம் இல்லாமல் ஒற்றை வேஷ்டியுடனோ சட்டை அணிந்தோ உடைந்த பாத்திரங்களிலோ இலையின் பின்புறத்திலோ சாப்பிடக்கூடாது. சிலர் தாமரை இலையின் பின்புறத்திலும் வாழை மட்டையை சீவி பின்புறத்திலையும் சாப்பிடுவாங்க, இது கூடாது. வெண்கல பாத்திரத்தில் சாப்பிடுவதோ தண்ணீர் எடுத்து கை கால் அலம்பவோ கூடாது. என்ன சார் இவ்வளவு சாஸ்திரங்களை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் அனுசரிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சாஸ்திரத்தில் அப்படி தான் சொல்லியிருக்கு அப்படிங்கிற பதில் தான் கிடைக்கும். முடிஞ்சதை செய்யலாம் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.